Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டில் காண்கிறோம். பெரும் சுமை சுமந்து சோர்ந்து போயிருப்பவர்களே, எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அன்புக்குரியவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுத்து அந்த அழைப்பிலே மிக சிறந்த உயர்ந்த அழைத்தலுக்குள்ளாக நம்மை அழைத்துச் செல்லுகிறார். அதனுடைய மேன்மை என்ன? நாம் யாவரும் நம்மையே அவரிடத்தில் கொடுக்க வேண்டும். நாம் வெளிப்படுத்த முடியாதபடி சோர்ந்து தளர்ந்து கலங்கி கண்ணீரோடு இருக்கிற யாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய நிபந்தனை. அப்பொழுது அவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். அர்த்தம், ஏன் எதற்காய் அவர் அழைத்தாரோ அந்த திட்டம் சித்தம் நிறைவேற்றப்படும். குணமளிக்கும் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.